ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன டாபிக்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற யூனிட் 7ல் இருக்கிற டாப்பிக்கில் அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் அடுத்ததாக நம்ம ஒரு 3 நூல்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பழைய புக்ஸு, புது புக்ஸ் ரெண்டுலேயுமே அது தொடர்பான செய்திகள் எங்கெங்கே இருக்கோ அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறது எல்லாமே நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறது தேவிரா புக்கில் இருக்கிறதெல்லாம் தனியாக கூட நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் பழமொழி 400. கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார். இந்த பாடலில் வந்துட்டு கல்வியோட சிறப்பு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பழமொழி, எப்போவுமே பழமொழி 400ல் ஒரு பழமொழி கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். இதில் வர பழமொழி எது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிற பழமொழி தான் இடம்பெற்றிருக்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படின்னா நிறைவாக எல்லா விஷயத்தையுமே கற்றவங்க தான் அறிவுடைய மக்கள். அவங்க வந்துட்டு நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அவங்களுடைய புகழானது 4 திசைகளிலும் இருக்கிற எல்லா நாட்டுக்குமே அவங்கள பற்றின தெரியும். அந்த மாதிரி இருக்கிற நாடு வேற நாடெல்லாம் கிடையாது, அது அவங்களோட நாடு தான். அந்நாடு வேற்று நாடு ஆஹா தமவேயாம், தம்முடையது தான். ஆயினால் ஆதலால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணான்னா அந்த காலத்திலலாம் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணுன்னாவே சாப்பிட்றதுக்கு வழியில் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வீட்டிலே கட்டுச்சோறு வந்து கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. கெடாமல் புளி சாதமாக இருக்கட்டும், இல்லை லெமன் சாதமாக இருக்கட்டும், அந்த மாதிரி கட்டுச்சோறு வந்து கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பேர் வழிநடை உணவு. ஏன்னா நடந்து போகும்போது பசிக்கிறப்போ வழிப்போக்கர்கள் வழியில் நடந்து போகும்போது அவங்க சாப்பிட்றதுக்காக எடுத்து செல்லக்கூடிய அந்த வழிநடை உணவு தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் படித்தவங்க வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் அது அவங்களோட நாடு தான், வேறு நாடே கிடையாது. அப்போ அந்த நாட்டு மக்கள் கற்றவர்கள் வராங்க அப்படின்னா அவங்கள உபசரித்து விருந்து படைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயமா அவங்க வந்துட்டு பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதனால இவங்க போகும்போது இந்த படித்தவங்கெல்லாம் வந்து கற்றவர்கள் வந்து எங்கே போனாலும் சாப்பாட்டை தூக்கிட்டே போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அந்தந்த இடத்துக்கு இருக்கிற மக்களே தாமாகவே முன்வந்து கற்றவர்களிட பணிந்து அவர்களுக்கான தேவைகளையும் உபசரணைகளையும் விருந்தோம்பலையும் ரொம்ப விரும்பி அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க.
ஸோ அதை தான் இந்த பாட்டு சொல்லுது. ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா வழிநடை உணவு அவங்களுக்கு தேவையில்லை, கற்றவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இதில் சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு முன்றுறை அரையனார். வாங்க அதில் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நிறைவாகனா எல்லாத்தையும் கற்றவர்கள். நாற்றிசை 4 கூட்டல் திசை. தமவே யாம் தம்முடைய நாடுகளே. இந்த இடத்துல நம்ம எக்ஸாமில் கொடுக்கும்போது தமவே யாம்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ஸில் தம்முடையது, தன்னுடையது, தம்முடைய நாடுகளேங்கும்போது தம்முடைய நாடுகளேங்கிற வார்த்தை ஞாபகம் வராது. ஏன்னா இந்த பாட்டு நம்ம படிச்சிருந்தா மட்டும்தான் தமவேயாம் அப்படின்னா அது ஒரு நாட்டை மென்ஷன் பண்ணுது அப்படிங்கிறது நம்மளால் தெரியும். ஆனால் இந்த பாட்டை படிக்காமல் நம்ம இதை மட்டும் மெமரைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஞாபகம் வராது. அதனால தான் ஒரு பாடல் வரியை கொடுத்து அதோட பொருள் கேட்டாலும் சரி, அந்த பாடல் வரியை கொடுத்து இலக்கண குறிப்பு கேட்டாலும் நம்ம எழுதுறதுக்கு ரொம்ப தயாராக நம்மளை தயார்படுத்தி வச்சுருக்கணும். ஆற்றுணா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா. ஆறு அப்படின்னா வழி, உணான்னா உணவு, அதாவது வழிநடை உணவு. இந்த வழிநடை உணவுக்கு இன்னொரு பேர் என்னென்னா கட்டுச்சோறு அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம், பழமொழி 400ஓட ஆசிரியர் முன்றுறை அரையனார். அந்த நூலிலேயே வந்துட்டு 400ன்னு இருக்குது. இது 400 பாடல்களை கொண்டது. பழமொழின்னு இருக்குது. ஒவ்வொரு பாடலிலும் கண்டிப்பாக ஒரு பழமொழி இருக்கும். ஸோ முன்றுறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவருடைய ஊர் பெயராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரையன் அப்படின்னா அரசனை குறிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது முன்றுறை அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கலாம், அந்த ஊரை ஆண்ட அரசனுடைய இதை குறிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த அரையன்கிறது அவருடைய குடிப்பெயராக கூட இருக்கலாம். இப்போ ஃபேமிலி நேம்னு சொல்கிறாங்க இல்லையா, முகர்ஜி, ராவ் ஃபேமிலி அந்த மாதிரி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அப்போ வந்துட்டு அரையன்கிறது ஒரு குடிப்பெயராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நூல் குறிப்பு கண்டிப்பாக அறக்கருத்துக்களை கூறுது அப்படின்னாவே அது கண்டிப்பாக 18 கீழ்கணக்கு நூலாகத்தான் இருக்கும். ஸோ பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களில் உண்டு. இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இந்த கல்வியின் சிறப்புன்னு கொடுத்துருக்கிற இந்த பாட்டில் வந்து ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிற பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கு. அதுக்கு மீனிங் என்னென்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், அவன் எங்கே போனாலும் சாப்பாட்டை தூக்கிட்டு போகணுன்னு அவசியமே இல்லை அப்படிங்கிறதான் இந்த பாடல். ஏன்னா அவன் கற்றதுனால அவனுக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை இந்த சமூகத்திலேயே இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. படிப்போட அருமையாக சொல்லியிருக்காங்க.
ஸோ புது புக்கில் பார்த்தோம் அப்படின்னா பழமொழி 400ல் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, விருந்தோம்பல். ஸோ நுழையும் முன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரே ஒரு கொஷின்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஸோ தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் ஒன்று எது அப்படின்னா விருந்தோம்பல் தான் ரொம்ப முதன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடையேழு வள்ளல்களில் ஒருவர் வந்து யாருன்னா பாரி. இது ரொம்ப ஒரு கொஷின்ஸு. கடையேழு வள்ளல்கள் ஒருவர் பாரி. பாரியை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். டைம் கிடைச்சா வேல்பாரி அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருப்பார். ரொம்ப அருமையான ஒரு புத்தகம், எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகம் என்னை பொறுத்த வரைக்கும். டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த புத்தகத்தை புரட்டி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளை பற்றி நாமளே ஒரு தேடல் கண்டிப்பாக இருக்கும். அந்தளவுக்கு அந்த புத்தகம் வந்து நம்மளுடைய சமூகத்தையும் கலாச்சாரத்தையும் கடவுளையும் நமக்கு இருக்கிற வானவியல் அறிவையும் அனைத்தையுமே ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப பிரமிக்க வச்சுருக்கும். பாரின்னா இப்படி தானா, கபிலர்னா இப்படி தானா, ஒரு நட்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த புத்தகத்தை பேசுனா ஒரு வீடியோ பத்தாது, அந்தளவுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. 2 பாகம் இருக்குது. கண்டிப்பாக மொபைல்லாம் யூஸ் பண்ணுறப்போ பண்ணாதீங்க. இந்த மாதிரி புத்தகத்தை வாசிப்பை வந்து நீங்கள் கொண்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு ஃபீல், நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். சாரி, நம்ம எங்கேயோ வேறு டாபிக் போயிட்டோம்ல, வாங்க. ஸோ பாரியின் புதல்வர்கள் ஏற்கனவே பார்த்தோன்னா அங்கவை சங்கவை அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு விருந்தோம்பல் வந்து பாணர்களுக்கு எப்படி வந்துட்டு பண்ணாங்க அப்படிங்கிறது தான் பாட்டில் சொல்லியிருக்காங்க. பாணர்கள்னால் யார் அப்படின்னா அவங்க வந்துட்டு வறியவர்களாக இருக்கலாம். ஒரு பாணர் வந்துட்டு ஒரு ராஜா கிட்ட, ஒரு அரசர்கிட்ட போய் பாட்டு பாடிட்டு வருவார். அவர் வந்து இன்னொரு பாணரை வழியில் சந்திக்கும்போது, இந்த மாதிரி இந்த ஊருக்கு அங்கே போனேன், அவர் வந்துட்டு நம்ம பாட்டை அந்த அரசரை பற்றி பாடினதுக்காக எனக்கு இவ்வளோ பொண்ணும் பொருளும் கிடைச்சது, இதை வச்சு என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய வாழ்வாதாரத்தையும் நான் பண்ணிக்கலான் இருக்கேன்னு இன்னொரு பாணரை மீட் பண்ணும்போது ஒரு பாணர் வந்து சொல்லுவார். ஸோ அந்த பாணர் வந்து என்ன பண்ணுவார், அவர் சொன்ன இடத்துக்கு இவரும் போய் ஒரு பாட்டை பாடி அவரும் பரிசில் பெற்று வருவார். அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும் இல்லையா, அந்த விஷயத்த சொல்லிட்டு அந்த ஊரோட அருமை பெருமைகள் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதும் வழக்கம் உண்டு. ஏன்னா ஒருத்தங்க கிட்ட போய் கேட்கும்போது சாதாரணமாக கேட்க மாட்டாங்க, அந்த ஊரோட பெருமைகளை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பாட்டு ஆக்சுவலாக. வாங்க பார்க்கலாம்.
மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுறா முன்றிலோ இல். முன்றுறை அரையனார். மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும், மாறினா மழை, மழை இல்லாமல் வறண்டு போய் இருந்த காலத்தில் கூட பாரி மடமகள், மடமகள்னா இளைய மகள், இளமகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரி மடமகள்னா ரெண்டு மகள்கள், அங்கவை சங்கவை ரெண்டு பேரும் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகாவாக. அதாவது அவங்க சாப்பாடு கேட்டால் அவங்க போய் பானையில் திறந்து எடுத்து அவங்க கைக்கு பொன் காசுகள் தான் கிடைக்குதாம். அந்த காசுகளை எடுத்து முற்றத்தில் நின்றுட்டு இருந்தவங்க கிட்ட கொடுத்தாங்களாம். புகாவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காலத்தெல்லாம் வந்துட்டு முற்றம் வச்சு, அதாவது முன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன்னால் இருக்க ஒரு இடம். நம்ம அந்த காலத்தெல்லாம் வழிப்போக்கர்கள் தங்குவதற்காக கண்டிப்பாக திண்ணை வச்ச வீடு தான் இருக்கும். இப்போ மாதிரி பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்காது. எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக திண்ணை இருக்கும். அதில் யார் வேணால் வந்து படுத்துட்டு தூங்கிட்டு அவங்க அடுத்த நாள் எழுந்து போகலாம், அவங்களோட பயணத்தை தொடரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வழிப்போக்கர்கள் வந்தாங்க அப்படின்னா அந்த வழிப்போக்கர்களை உபசரித்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குற அளவுக்கு நம்ம தமிழர்கள் இருந்திருந்திருக்கோம். சங்க காலத்துலேயும் சரி நடுவுலையும் சரி இருந்திருந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பாணர் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இதை சொல்லியிருக்காங்க. இந்த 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 பாட்டில் வந்து என்னென்னா அந்த செல்வத்தை பற்றி, அந்த ஊரில் நிலவிய செல்வ செழிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாப்பாடு கேட்டு வந்தவங்களுக்கு பானையில் கை விட்டால் பொற்காசுகளே கிடைக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த வீட்டில் அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாமே செல்வ செழிப்போடு ரொம்ப நல்லா இருக்காங்க. அதுவும் எந்த மாதிரி சமயத்தில், மழையே இல்லாமல் வறண்டிருந்த சமயத்தில் கூட அந்த ஊரில் இருக்கவங்க அவ்வளோ மகிழ்ச்சியாக மக்கள் இருக்காங்கங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படிங்கிறது தான் இதில் இருக்க பழமொழி. அதுக்கான மீனிங் வந்து ஒன்றுமே இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ மாரி அப்படின்னா மழை, வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த, புகாவாக அப்படின்னா உணவாக. ஸோ ரொம்ப முக்கியம், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. புகாவாகன்னா என்னென்னா உணவாக, மடமகள் இளமகள், நல்கினால்னா தெரியும் கொடுக்கறது, முன்றில்னா வீட்டின் முன்னிடம், இங்கே வந்து வீட்டை தான் குறிக்குது. நார்மலாக முன்றில் அப்படின்னா திண்ணையை தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த நூல்வழியில் பார்த்தோன்னா என்ன எக்ஸ்ட்ராவாக நம்ம படித்ததை விட இருக்குது அப்படின்னா, முன்றுறை அரையனார் வந்து 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவரோட கடவுள் வாழ்த்து பாடல் மூலிமா இவர் வந்துட்டு என்ன சமயத்தை சார்ந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கு வராங்க. அதாவது சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்க முடியுது.
மற்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படித்தது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட பழமொழி 400 புதிய புத்தகத்துலேயும் பழைய புத்தகத்துலேயும் இருக்கிற பாட்டு இதுவும் ரெண்டே ரெண்டு பாட்டு தான், ரொம்ப ஈஸியான பாட்டு. ஸோ ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒன்றுமே இல்லாத வீடு எதுவுமே கிடையாது, ஒன்றிரா முன்றிலோ இல் அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஒரு அறநூல் பார்த்தோம்னா திரிகடுகம். இதை எழுதினவர் நல்லாதனார். ஸோ ஒவ்வொரு பாட்டுலையும் ஒரு 3 நல்ல அறக்கருத்துக்களை வந்துட்டு சொல்லியிருப்பார். அதுதான் இந்த திரி அப்படின்னாவே 3, அதாவது இங்கிலீஷில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி ஒரு ஷார்ட்கட் மாதிரி. ஸோ 3 விஷயத்த, நல்ல விஷயத்த வந்து திரிகடுகம் அப்படிங்கிற நூல் ஒவ்வொரு பாட்டுலையுமே சொல்லியிருப்பாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்க பாட்டு தூயவர் செயல்கள். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூவுயம் என்பார் தொழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணே மூணு விஷயந்தான். என்ன அப்படின்னா நமக்கு வந்துட்டு எப்போவுமே சாப்பிட்றதுக்கு முன்னால் நம்ம கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும். என்னதான் எனக்கு எவ்வளோ செல்வங்கள் கொடுத்தாலும் சரி, எனக்காக எதனா ஒரு பயன் செஞ்சாலும் சரி, அதை பொருட்டாக எடுத்துக்காம நான் ஒரு பக்கமாக நின்று ஒரு நியாயத்தை நான் சொல்ல மாட்டேன். அதில் என்ன நடுவு நிலைமை இருக்கோ அதுக்கு மட்டும்தான் நான் கரெக்டாக இருப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை. தோல் வற்றினா வயசான பிறகு நம்ம தோலெல்லாம் சுருங்கி இருக்கும் இல்லையா, அப்போ கூட நம்ம வந்துட்டு நம்ம ஒழுக்கத்துலேயும் அறிவிலையும் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் குன்றாமல் நம்ம வாழ்ந்துடணும் அப்படின்னு இருக்கிறவங்க தான் தூயவர்கள் செய்கின்ற செயல் அப்படின்னு நல்லாதனார் சொல்கிறாரு. மறுபடியும் சொல்கிறேன், சாப்பிட்றதுக்கு முன்னால் கண்டிப்பாக நீராடி தான் உணவை வந்துட்டு போஜனம் வந்து நம்ம எடுத்துக்கணும். என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும். எவ்வளோ காசு கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், நீங்கள் இந்த பொய் சொல்லுங்க, அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட இல்லை அப்படி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு தூயவர்களுடைய செயல். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வயசாகி தளர்ந்த நடையில் இருக்கிறவங்க கூட தோல் வற்றி போய் இருக்கிறப்ப கூட அவங்க சான்றாண்மையை விட்டு கொடுக்காம இருக்காங்க இல்லையா. ஸோ இந்த 3 விஷயத்தையுமே கண்டிப்பாக தூயவர்கள் கடைப்பிடிக்கக்கூடிய செயல்கள் அப்படின்னு நல்லாதனார் சொல்கிறாரு.
ஸோ சொற்பொருள் உண் பொழுது உண்ணும் பொழுது பெறினும் பெற்றாலும், பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, ஒரு பக்கத்துக்கு மட்டும் இருந்து சொல்கிறது. ஸோ நடுவுநிலையிலிருந்து மாறுதல். தோல் வற்றினா தோல் சுருங்கி, சாயினும் அப்படின்னா அழியினும், சான்றாண்மை அப்படின்னா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை அப்படின்னா குறையாமல் இருக்கிறது, தூ உயம் தூய்மை உடையோர். ஸோ ரெண்டாவது பாட்டு அறவுணர்வு வந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. இல்லை என்கிட்ட எதுவுமே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்கறதும், இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும். இந்த உலகத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாமே வந்துட்டு ஒரு பெர்மனண்ட் கிடையாது, இது வந்துட்டு டெம்பரவரி தான், இதுக்கு வந்து ஒரு பெர்மனண்ட்டாக எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் எவ்வுயிருக்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும், எந்த உயிருக்கும் எந்த நேரத்திலும், அது விலங்குகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், ஒரு செடி கொடிகளாக கூட இருக்கலாம். ஓரறிவு ஈரறிவு, ஓரறிவு முதல் அதாவது ஆறறிவு படைத்த மனிதன் வரை எந்த ஒரு உயிருக்கும் மனதால் கூட தீங்கு நினைக்காத அந்த ஒரு நெஞ்சம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக யாராக இருப்பாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அறத்தின் வழியே செல்லக்கூடிய மாந்தர்களாக மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாதனார் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இதுலேயும் 3 விஷயம் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அடுத்தது நம்ம இதோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஈயும் அளிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி, தூய்மை தூய தன்மை, மாந்தர் மக்கள். அடுத்தது மூன்றாவது பாட்டு, புதரில் விதைத்த விதை. ஒரு புதரில் போய் விதைச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த செடி நல்லா வளருமா? வளராது. ஏன்னா புதருக்குள்ளே எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் அது வளருது அது அப்படின்னா அது கரடு முரடாக தான் வளரும், இல்லைன்னா வளரவே வளராது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. 3 விஷயம். முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. அதாவது முறை செய்யான் பெற்ற தலைமையும்னா இப்படி தான் வந்துட்டு ஒரு அரசன் வந்துட்டு மக்களை காப்பாற்றணும், இப்படி தான் வழி நடத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு விதிமுறைகளை பின்பற்றி அவன் வழி நடத்தணும். ஆனால் அது எதையுமே ஃபாலோ பண்ணாமல் அவனுடைய சுயநலத்துக்காக மட்டுமே அவன் செயல்படுறான் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இருக்கிறதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும். ஒருத்தன் தவ வலிமை பெற்றிருக்கான் அப்படின்னா அவன் வந்துட்டு அவனுடைய நிறைய விஷயங்களை வந்துட்டு தியாகம் பண்ணிட்டு தான் அந்த தவ வாழ்க்கைக்கே அவன் போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாத ஒருத்தன் வந்து ஒரு தவத்தை மேற்கொள்கிறான் அப்படின்னா அதுவும் ரொம்ப ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்கிறாப்புல. நிறைவொழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும். என்னதான் நம்ம அழகாக இருந்தாலும் அந்த ஒழுக்கங்கிற ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்காதவன் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அது அழகு கிடையாது. அந்த மாதிரி இந்த மூன்று விஷயம் அப்படிங்கிறது ஒரு புதரில் வந்துட்டு நம்ம விதைச்சா அந்த விதை வளருமான்னா அவ்வளோ வளராது வனப்பா. அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இது சமம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதான் அப்படின்னா கடைப்பிடிக்காதவன், வனப்பு அப்படின்னா அழகு, தூறு அப்படின்னா புதர், வித்துன்னா விதை. ஸோ ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். திரிகடுகத்தின் ஆசிரியர் யாரு? நல்லாதனார். இவர் எந்த ஊரை சார்ந்தவர்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். திருத்துங்கிற ஊர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சில சமயம் செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு பாயிரம்ல சொல்கிறதுனால இவர் ஒரு போர் வீரராக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் ஆசிரியர் குறிப்பு. திருக்கடிகத்தோட ஆசிரியர் நல்லாதனார், இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்துங்கிற ஊர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு போர் வீரராக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகடுகம் அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்கள் நமக்கு தெரியும். இதில் கண்டிப்பாக 100 வெண்பாக்கள் இருக்குது. திரிகடுகம் அப்படின்னா 3 பொருட்களை கொண்ட ஒரு மருந்து பொருள் தான். அது என்னென்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு வந்துட்டு உடல் நோய் நீங்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு பாடலையும் இடம்பெற்ற 3 கருத்துக்கள் வந்து மக்கள் வந்து இந்த மாயையில் மையல் கொண்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாயையை வந்து போக்கி நம்மளுடைய மனதை வந்துட்டு ஒரு தெளிந்த நீரோடை போல மாற்றுற ஒரு குணம் இந்த ஒவ்வொரு திரிகடுக பாடல்களுக்கும் உண்டு அப்படின்னு நல்லாதனார் ரொம்ப ஆணித்தரமாக நம்பியிருக்கார். ஸோ இந்த நூல் படிக்கிறதுனால என்ன பயன்? இப்போ தான் நம்ம சொன்னோம். 3 அறக்கருத்துக்களும் கற்பவர்கள் மனசில் ஏதாச்சும் அவங்க அழுக்கு இருக்குது, இல்லை ஆமாம் இல்லை இந்த மாதிரி நம்ம இருந்திருக்கலாம் இல்லை அப்படின்னு கூட தோணும். அந்த மாதிரி தோண வைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த நம்ம ஏன் இப்படி இருந்தோம் அப்படின்னா இனிமேலாச்சும் இப்படி இருக்கலாம் அப்படின்னு தோணி அந்த அறியாமையை விளக்கி நமக்கும் இப்படி நடந்துக்கணும்னு ஒரு புதிய வழியை காமிக்கிறதுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இந்த நூல் செயல்படும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக குன்றின் மேல் இட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். இதை கூட கொடுத்து கேட்கலாம். குன்றின் மேல் இட்ட விளக்காக ஒரு மனிதனை வந்துட்டு விளங்க செய்வதற்காக உள்ள நூல் எதுன்னா திரிகடுகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நம்ம 2 நூல் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப நல்ல பாடல்களும் கூட. ஸோ இப்போவே எடுத்து படிச்சிருங்க. ஸோ குரூப் 2க்கு இன்னும் வந்துட்டு 3 months notification next month வரப்போகுது. ஸோ அதுக்குள்ளார நம்ம தமிழ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு தைரியம் வந்துடும். ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாங்கிற நமக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அந்த கான்ஃபிடென்ஸ் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கலாக நம்ம வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தால் பயப்படாமல் இருக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸை படித்து முடிச்சிடலாம். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாலேயே அட்லீஸ்ட் ஜென்ரல் தமிழும் கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் ஹிந்து நியூஸ் பேப்பரோ தினமணி நியூஸ் பேப்பரோ நீங்களாக ரீட் பண்ணுங்கள். ஏதாவது பேப்பர் வாங்கலை அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு பேப்பர் வாங்கிடுங்க. தி இந்து தமிழ் திசையோ இல்லை தினமணியோ வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நம்ம அறிவுசார் மையம் இருக்குது, இல்லை வந்துட்டு லைப்ரரிஸ் இருக்குது, அங்கே கூட போய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லியும் கண்டிப்பாக ஒரு நியூஸ் பேப்பருக்குன்னு ஒரு 30 நிமிஷமாச்சும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டிடி பொதிகை நியூஸை கேளுங்க. டைம் கிடைக்கும்போது ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் நியூஸ் வரும். ஏதாவது ஒரு நியூஸை கேட்குறதுக்கு உங்களை பழக்கப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் வரதுக்குள்ளே இதை முடிச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ஒரு மனசில் வந்துட்டு யானை அளவுக்கு தைரியம் வந்துடும். ஜென்ரல் ஸ்டடீஸில் கான்ஸ்டியூஷன்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இதெல்லாம் படித்தோம்னாவே கொஞ்சம் நமக்கு நல்ல தைரியம் வந்துடும். மேத் 25 இருக்குது. ஸோ அதனால் பொறுமையாக நம்ம மெதுவாக தான் போகிறோம். அன்னன்னைக்கு கிளாஸஸை அன்னன்னைக்கு படிச்சிருங்க. கண்டிப்பாக நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வரதுக்குள்ளாரே நம்ம தமிழ் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன் வந்துட்டு இந்த தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் மட்டும்தான் கொஞ்சம் படிக்கிறது இருக்குது. மற்றதெல்லாம் இலக்கணம் மட்டும்தான். அதுவும் புது புக்கு பழைய புக்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற இலக்கண குறிப்புகள் மட்டும்தான் கேட்க போகிறாங்க. நம்ம நடத்திட்டு கன்சைஸ்டாக எல்லாமே பார்க்கலாம். அதனால் நல்லா தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையை விடாதீங்க, நல்ல டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க. அடுத்த குரூப் 2ல் நான் செலக்ட் ஆகிடுவேன், அடுத்த வருஷம் இந்நேரம் அப்படின்லாம் நான் போஸ்டிங்கில் இருப்பேன், அதுவும் கிடைச்சா போதும் அப்படிங்கிறத விட எனக்கு பிடிச்ச அந்த போஸ்டிங்கில் இருப்பேங்கிற நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக காலம் உங்களை ஜெயிக்க வைக்கும். உங்களோட நம்பிக்கை, உங்களோட உழைப்பு எப்படியா இருந்தாலும் உங்கள் பக்கம் நின்று உங்கள் தோள் மேலே சாஞ்சு உங்களை ஜெயிக்க வைக்கும். Thank you.